நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூர் அருகே கிருஷ்ணராயபுரம் யூனியன் அலுவலகத்தில் தட்டச்சரை தாக்கிய துணை வட்டார வளர்ச்சி அலுவலர். அமைதி பேச்சுவார்த்தையின் போது இருதரப்பை சேர்ந்த சங்கங்களுக்கிடையே வாக்குவாதம் முற்றியதால் பரபரப்பு. கரூர் மாவட்டம் அருகே கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தட்டச்சராக பணிபுரிந்து வருபவர் சரவணன். இன்று மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பெறப்பட்ட தொள்ளாயிரத்து இருபது மனுக்களையும் டைப் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது இன்றும் வேலை முடிக்கவில்லை என கூறி துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அன்புமணி அவரை ஒருமையில் பேசி கன்னத்தில் அறைந்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் ஒன்றியம் சங்கத்தினர் யூனியன் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுடன் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சங்கத்தினர் கிருஷ்ணராயபுரம் யூனியன் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றிய நிலையில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அன்புமணி யூனியன் அலுவலகம் பின் வழியாக வெளியேறி காருக்குள் ஏறி செல்ல முயன்றபோது அவரை தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் ஒன்றிய சங்கத்தினர் முற்றுகையிட்டும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை நாங்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்று கூறியதால் இரு சங்கத்தினர் இடையே மோதல் போக்கு உருவாகும் சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போது அங்கிருந்த மாயனூர் போலீசார் அவர்கள் இருவரையும் தடுத்து அமைதியாக கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தினர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் திங்கட்கிழமை உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததை அடுத்து இருதரப்பினரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.